ஆரோக்கியமான கோதுமை ரவை கிச்சடி எப்படி செய்யலான்னு பார்த்துருவோம். குக்கரை அடுப்பில் வச்சு 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், 1 டீஸ்பூன் நெய். நெய் காய்ச்சதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, பச்சை மிளகாய் போட்டு நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதும் கருவேப்பிலை, ஒரு பெரிய வெங்காயத்தையும் பொடியாக கட் பண்ணி போட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கி வந்ததும் ஒரு பெரிய துண்டு இஞ்சி அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா கண்ணாடி பதம் வரணும். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை போட்டு உப்பும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறணும். தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும். இப்போ அதில் மஞ்சள் தூள், மிளகாய் தூள் காரத்துக்கு தேவையான அளவு போட்டு நல்லா பச்சை வாசனை போகிறது வரை வதக்கி விட்டுட்டு கேரட்டு, பீன்ஸு, பட்டாணி, பச்சை பட்டாணி நான் போட்டிருக்கேன். இன்னும் நல்லா ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு 2 கப்பு ரவை, கோதுமை ரவையை போட்டு நல்லா கிளறி விடுங்க. அதுவும் ஒரு நிமிஷம் நல்லா கிளறி விட்டுட்டு 6 கப்பு தண்ணி விட்டு உப்பும் சேர்த்து தேவையான அளவு உப்பும் சேர்த்து உப்பு பார்த்து போட்டுடுங்க. சேர்த்து நல்லா கொதி வந்ததும் மல்லித்தழையை தூவி கிளறி விட்டுட்டு மூடி வச்சு 3 விசில் போட்டு ஆவி அடங்கின பிறகு இறக்கி பார்த்தா கம கம கிச்சடி.